அடங்கா காதல் திமிரே, அத்தியாயம் பத்து. லிண்டா கூறிய உண்மைகளை கேட்ட பிரபஞ்சனால் அதனை கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியவில்லை. தன்னுடைய விஷயத்தில் அவள் வேறு ஒருவரால் எய்தப்பட்ட அம்பு மட்டுமே என்பதை புரிந்து கொண்டவன் தான் அவளை சந்தித்த நிகழ்வையும் தனக்கு உண்மை அனைத்தும் தெரியும் என்கிற விவரங்களையும் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று அவளிடம் கடுமையாக கூறிவிட்டுதான் மெல்பர்ன் கிளம்பிச் சென்றான். தனது இல்லத்திற்கு வந்தவனால் ஆராய்ச்சி வேலைகளில் முழு மனதுடன் ஈடுபட முடியவில்லை. தன்னையும் தன் மனைவியையும் பிரிக்க எப்படிப்பட்ட சதிவலையை பின்னியிருக்கிறார்கள் என்று நினைத்து நினைத்து மனம் நொந்து போனான். சம்யுக்தாவை இத்தனை வருடங்களாக பிரிந்து வாழ்ந்தது கொடுமை என்றால் அந்த சதியால் தங்கள் குழந்தையை இழந்தது எவ்வளவு பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று நினைத்து உள்ளுக்குள் நொறுங்கி போனான். இந்த குற்றங்களுக்கு காரணமானவர்களை தான் சும்மா விடப் போவதில்லை என்று மனதிற்குள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டான். இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் அலுவலகம் கிளம்பிச் சென்றவனின் விழிகள் சம்யுக்தாவை தேடி அலைந்தன. வேண்டுமென்றே அவளது கேபின் இருக்கும் பக்கமாக நடந்து சென்றவன் அந்த அறையின் பெரிய கண்ணாடி கதவு வழியே அவளை சில நொடிகள் ஏக்கமாக பார்த்துவிட்டு சென்றான். இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் இன்னும் ஒரு மாதத்தில் தான் மேற்கொண்டிருக்கும் ஆராய்ச்சியையும் புதிய மருந்துகளையும் கண்டுபிடித்து அதை மருந்தியல் துறைக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதில் முழு உத்வேகத்துடன் ஈடுபட்டிருந்தான். இடையிடையே சம்யுக்தாவை பார்க்கும் ஆசை எழும்போதெல்லாம் ஆராய்ச்சி கூடத்திலிருந்து வெளியே வந்து காஃபி அருந்த செல்லும் சாக்கில் அவளை விழிகளால் தீண்டி விட்டு செல்வது இப்பொழுது அவனது வழக்கமாகி இருந்தது. சம்யுக்தாவும் இதையெல்லாம் கவனிக்காமல் இல்லை. தனது கோப்புகளில் பார்வை பதித்திருந்தாலும் தன் அறையை யார் கடந்து செல்கிறார்கள், யார் தன்னை நோட்டம் விடுகிறார்கள் என்பதை சர்வைலன்ஸ் கேமரா போன்று துல்லியமாக கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். சமீப நாட்களாக தன்னை தீண்டி செல்லும் பிரபஞ்சனின் காதல் பார்வைகளில் முழுவதுமாக குழம்பி போனாள். அவள் மட்டுமல்ல, ஒலிவியா கூட அவனது மாற்றத்தை அறிந்திருந்தாள். ஒரு நாள் இருவரும் மதிய உணவு இடைவேளையின் போது பேசிக்கொண்டிருக்கையில், சாம், நான் சொல்றேன்னு கோபப்படாத. கொஞ்ச நாளா பிரபாசர் உன்னையே சுத்தி சுத்தி வர மாதிரி எனக்கு தோணுது. ஒருவேளை இது எனக்கு மட்டும் தோன்ற பிரம்மையா, இல்ல நிஜமாவே அவருக்கு உன் மேல மறுபடியும் காதல் என்று ஒலிவியா சொல்லவும் பாதியிலேயே அவளது பேச்சை நிறுத்தினாள் சம்யு. தயவு செஞ்சு மறுபடியும் அவன் என்னை காதலிக்கிறான் மட்டும் சொல்லிடாத ஒலிவியா. அவனால நான் அனுபவிச்ச வேதனைய இன்னைக்கு வரைக்கும் என்னால மறக்க முடியல. எல்லாமே ஆறாத ரணமா என் மனசுக்குள்ள இருக்கும்போது எப்படி என்னால மறுபடியும் இதையெல்லாம் அனுமதிக்க முடியும்? இனிமே அந்த பிரபஞ்சனோட எந்த சூழ்ச்சியும் என்கிட்ட பலிக்காது. அது நடக்கவும் நான் விடமாட்டேன் என்று கோபமாக உரைத்தவளிடம், ஹே சாம், இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுற? நான் ஏதோ ஒரு யூகத்துல தான் சொன்னேன் என்றாள் ஒலிவியா. தனது முன்கோபத்தை எண்ணி தன்னையே திட்டிக் கொண்டவள் ஆழ மூச்செடுத்து தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டு, சாரி ஒலிவியா, அவன் மேல இருக்கிற கோபத்தை உன்கிட்ட காட்டிட்டேன். ஆனா நீ சொன்ன மாதிரி கொஞ்ச நாளா அந்த பிரபா என்னையே கரிசனையா பாக்குற மாதிரி தான் தோணுது. ஒருவேளை குழந்தை விஷயம் தெரிஞ்சதால பாவப்பட்டு என்னை பாக்குறான்னு நினைக்கிறேன். ஆனா அவனோட இந்த பொய்யான கரிசனையை நம்பி ஏமாந்து போறதுக்கு நான் ஒன்றும் பழைய சம்யம் இல்லை என்றாள். ஒலிவியாவிற்கோ பிரபஞ்சனின் பார்வை மாற்றங்களும் சம்யுக்தாவிடம் அவ்வப்போது அவன் வீசிச் செல்லும் காதல் பார்வையும் பொய்யாக இருக்கும் என்று தோன்றவில்லை. தன் தோழியிடம், இல்ல சாம், எனக்கென்னவோ அவர் உன்னை உண்மையாவே விரும்புறாருன்னு தான் தோணுது. அப்படி நான் நினைச்சது உண்மையா இருந்து நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் என்றவள் சம்யுக்தா மேலே கோவப்படுவதற்கு முன்னர் அங்கிருந்து கிளம்பிச் சென்று விட்டாள். என்னதான் வாய் வார்த்தையாக அவள் பிரபஞ்சனை வசை பாடினாலும் கடந்த சில நாட்களாக அவனிடம் தென்பட்ட மாற்றங்கள் பொய்யாக இருக்கும் என்பதை சம்யுக்தாவாலும் நம்ப முடியவில்லை. குழந்தை விஷயம் தெரிந்ததால் மட்டுமே அவன் தன்னிடம் அவ்வாறு நடந்து கொள்கிறான் என்பதையும் அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முழுதாக இரண்டு வருடங்கள் அவனுடன் சேர்ந்து வாழ்ந்தவளுக்கு தன்னவனின் பார்வையும் அதில் பொதிந்திருக்கும் அர்த்தங்களும் தெரியாதா என்ன? ஆனால் இவ்வளவு நாட்களாக தன்னை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தவனிடம் இப்பொழுது இந்த திடீர் மாற்றங்கள் ஏன் வந்தது என்பதுதான் அவளுக்கு புதிராக இருந்தது. இப்படியே ஏதோ யோசனையுடன் அவள் அமர்ந்திருந்த வேளையில் யாரோ அவளுக்கு முன்பிருந்த நாற்காலியில் வந்து அமரவும் நிமிர்ந்து பார்த்தாள். அங்கே அவளது பரம எதிரியான பிரபஞ்சன் இதழோர சிரிப்புடன் அமர்ந்திருப்பதைக் கண்டதும் சற்று முன்னர் அடங்கிய கோபம் மீண்டும் வந்து அவளிடம் ஒட்டிக்கொண்டது. பல்லை கடித்துக்கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தாள். மதிய வேளை என்பதால் அவர்கள் இருந்த உணவகத்தில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அவளைப் போலவே ஆல்பா நிறுவனத்தில் வேலை செய்யும் சிலர் அங்கு வந்திருந்ததால் பிரபஞ்சனிடம் மற்ற நேரம் போல எதிர்த்து பேசி கோபப்பட அவளால் முடியவில்லை. மற்றவர்களுக்கு சந்தேகம் வராத வண்ணம், இப்போ எதுக்கு இங்க வந்த பிரபா? நான் கோவப்பட்டு கத்தி உன்னை அவமானப்படுத்துறதுக்குள்ள மரியாதையா இங்கிருந்து போயிடு என்றாள். அவனோ, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற சம்யு? நான் உன்கிட்ட சில விஷயங்கள் பேசணும். இன்னைக்கு ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சதும் பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு வந்துடு என்றதும் கோபத்தில் அவளது கண்கள் சிவந்து போயின. உன் மனசுல என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ வானா வர்றதுக்கும் போனா போறதுக்கும் நான் என்ன உன் வீட்டு நாய்க்குட்டியா?
என்றவள் சற்று இடைவெளி விட்டு மூச்சு வாங்கியபடி, நீ என்கிட்ட என்ன ப்ரூவ் பண்ண முயற்சி பண்ற பிரபா? கொஞ்ச நாளாவே நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என் கேபினுக்கு முன்னாடி நின்று என்னை பாவமா பார்க்கறதும், என்கிட்ட கோவப்படாம அன்பா பேசுறதும், இப்ப கூட உன் முகத்துல ஒட்டியிருக்கிற இந்த சிரிப்புக்கும் என்ன அர்த்தம்னு எனக்கு சத்தியமா தெரியல. அதை தெரிஞ்சுக்கவும் நான் விரும்பல என்றவள் தனது விழிகளில் திரளும் நீர்மணிகளை மறைக்க எண்ணி தலை கவிழ்ந்து கொண்டாள். பிரபஞ்சனோ, உன்கிட்ட சொல்றதுக்கு என்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு சம்யு. அந்த லிண்டா பத்தி என்று பேச ஆரம்பித்ததுமே போதும் என்று அவனது முகத்திற்கு முன்னால் கரம் நீட்டி தடுத்தவள், வேண்டாம், அந்த லிண்டாவை பத்தியோ இல்ல அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு நீ கொடுக்க போற பொய்யான விளக்கத்தை பத்தியோ எதையுமே நான் தெரிஞ்சுக்க விரும்பல. தயவு செஞ்சு முடிஞ்சு போன உறவை மறுபடியும் ஒட்ட வைக்க நினைக்காத என்றாள். ஏன் சம்யு, உன் பிடிவாதத்தை எனக்காக கொஞ்சம் குறைச்சிக்க கூடாதா? நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேட்கறதுக்கு முன்னாடியே இப்படி கோபப்பட்டா என்ன அர்த்தம் என்று கேட்டவனிடம், என்ன அர்த்தமா? இந்த உலகத்திலேயே எல்லாத்தையும் விட மேலா ஒன்னதான் நான் வெறுக்கிறேன்னு அர்த்தம் என்று சட்டென அவளிடமிருந்து பதில் வந்தது. அவள் சொன்ன பதிலை கேட்டதும் அன்று நடந்த சம்பவத்தால் அவள் மனதளவில் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டான் பிரபஞ்சன். இப்பொழுது அவள் இருக்கும் மனநிலையில் தான் என்ன சொன்னாலும் அவள் நம்ப போவதில்லை என்பதை உணர்ந்து, சரி, நாம் இப்போ எதை பத்தியும் பேச வேண்டாம், நீ முதல்ல ரிலாக்ஸ் ஆகு என்றவன் தன் முன்பிருந்த நீர் நிரம்பிய கப்பை அவளிடம் நகர்த்தி, இத குடி சம்யு என்றான். அவளுக்கும் அப்பொழுது அது தேவையானதாக இருக்க மறுக்காமல் நீரை எடுத்து பருகினாள். அவள் தண்ணீர் அருந்தி முடிக்கும் வரை காத்திருந்தவன், உன்கிட்ட நிறைய பேசணும்னு நினைச்சுதான் வந்தேன். ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலையில எதுவும் பேச வேண்டாம். கூடிய சீக்கிரமே என் மேல எந்த தப்பும் இல்லை. உன் மேல நான் வச்சிருக்கிற காதலும் பாசமும் உண்மைங்கிறத நீ கண்டிப்பா புரிஞ்சுப்ப. அந்த நாளும் வெகு தொலைவில் இல்லை. இதையெல்லாம் நீ முழுசா உணரும் போது உனக்காக நான் இந்த ஆஃபீஸ் வாசல்ல தான் காத்திருப்பேன். நீ என்னை தேடி நிச்சயம் வருவேன்னு நம்புறேன் சம்யு என்று உணர்ச்சி பொங்க பேசிவிட்டு எழுந்து சென்று விட்டான். அவன் சென்ற பிறகும் கூட சிலை போல அமர்ந்திருந்தாள் அவள். இவ்வளவு நாட்களாக உன்னை பழி தீர்க்கத்தான் வந்தேன் என்றவன் இப்பொழுது தன் காதல் நிஜம் என்கிறான். இதில் எது உண்மை என்று அவளால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஆனால் அவன் இப்பொழுது சொல்லிச் சென்ற வார்த்தைகள் பொய்யாக இருக்கும் என்றும் அவளால் நினைக்க முடியவில்லை. தன் விழி நோக்கி அவன் பேசிய பேச்சும் அதில் தெரிந்த உண்மைத்தன்மையும் அவளுள் குழப்ப மேகங்களை உருவாக்கின. அதையே யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கு லேசாக தலைவலிப்பது போன்று இருக்கவும் அதற்கு மேல் எதை பற்றியும் சிந்திக்க முடியாமல் உணவிற்கான பில் தொகையை செலுத்திவிட்டு அலுவலகத்தில் அரை நாள் விடுப்பும் எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்று விட்டாள்.
அடுத்து வந்த நாட்களில் பிரபஞ்சனை தப்பி தவறி கூட சந்திக்க கூடாது என்பதில் கவனமாக இருந்தாள். அவன் எதிரில் வந்தாலே பத்தடி தள்ளி ஓடினாள். அதற்காக அவனை கண்டு பயந்து விலகி செல்கிறாள் என்றில்லை. கடைசியாக உணவகத்தில் வைத்து அவன் சொன்ன வார்த்தைகள் ஏனோ மீண்டும் மீண்டும் அவள் காதில் ஒலித்து கொண்டே இருந்தன. அவன் சொன்னபடி எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று எண்ணியே அவனிடம் இருந்து ஒதுங்கி போனாள். சம்யுக்தாவின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டவனும் அவளை அதற்கு மேல் தொந்தரவு செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனால் அவனே அவ்வாறு நினைத்தாலும் கூட அதை செயல்படுத்த முடியாத அளவிற்கு அவனது ஆராய்ச்சியும் வேலைகளும் பிரபஞ்சனின் நேரத்தை முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டன. அடுத்த ஒரு மாதத்தில் தனது தொடர் உழைப்பின் பயனாய் தான் மேற்கொண்டிருந்த நல்லிசைவர்களுக்கான மருந்தியல் ஆராய்ச்சியில் முழுதாக வெற்றி பெற்றிருந்தான். இன்னும் ஒரு வாரத்தில் அந்நாட்டின் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நிருபர்கள் மற்றும் புகழ்பெற்ற மருந்தியல் விஞ்ஞானிகளின் முன்பு அவன் கண்டுபிடித்த புதிய மருந்துகளை அறிமுகப்படுத்தும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்காக ஆல்பா நிறுவனத்தின் உரிமையாளரான ஆண்ட்ரூஸ் நெதர்லாந்தில் இருந்து ஆஸ்திரேலியாவிற்கு வந்திருந்தார். நாற்பதுகளின் தொடக்கத்தில் இருந்தவருக்கு உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் தொழில்கள் இருந்தாலும் ஆல்பா நிறுவனத்தின் கண்டுபிடிப்புகள் தான் தொழில் உலகில் அவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்திருந்தது. அதனால் அந்நிறுவனம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு சிறிய முயற்சியிலும் தனது பங்களிப்பை தவறாமல் அளித்து விடுவார். மெல்பர்ன் நகரில் தரை இறங்கியவரை ஆரவார வரவேற்புடன் ஸ்டீவனும் மற்ற மேலாளர்களும் அலுவலகத்திற்கு அழைத்து வந்தனர். காலையில் நடைபெற்ற மீட்டிங்கில் மேடையில் முக்கிய ஊழியர்களுடன் அமர்ந்திருந்தவரை ஸ்டீவன் பேச அழைத்ததும் எழுந்து சென்று மைக்கில் பேச ஆரம்பித்தார். ஹலோ my dear friends, ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுவும் இந்த முறை நம்ம கம்பெனியோட வரலாற்றிலேயே ரொம்ப பெரிய மைல்கல்லா அமைய போற மிஸ்டர் பிரபஞ்சனோட கண்டுபிடிப்புகள் இன்னும் சில நாட்கள்ல இந்த உலகம் முழுக்க பிரபலமாகி நம்ம நிறுவனத்துக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுத்தர போறதை நினைச்சு ரெட்டிப்பு சந்தோஷத்துல இருக்கேன். இதெல்லாம் இவ்வளவு குறுகிய காலத்துல நடந்து முடிக்க சாத்தியமா இருந்த மிஸ்டர் பிரபஞ்சனுக்கு என் சார்பா இந்த பரிசை உங்க எல்லார் முன்னாடியும் கொடுக்கறேன் என்றவர் தனக்கு பக்கவாட்டில் அமர்ந்திருந்தவனை பார்த்து, மிஸ்டர் பிரபஞ்சன் ப்ளீஸ் இதை மறுக்காம வாங்கிக்கோங்க என்றார். பிரபஞ்சனோ அவர் இப்படி சர்ப்ரைஸாக மேடையில் அனைவர் முன்னிலையிலும் வைத்து பரிசளிப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. புன்னகையுடன் எழுந்து சென்றவன், எதுக்கு சார் இதெல்லாம் என்று கூறவும், நோனோ, நீங்க செஞ்சிருக்கிற சாதனைக்கு இது வெறும் சாதாரண விஷயம்தான், தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க என்றவர் ஒரு மில்லியன் ஆஸ்திரேலிய டாலருக்கான காசோலையை அவனிடம் வழங்கினார். கீழே மற்ற ஊழியர்களுடன் அமர்ந்து இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சம்யுக்தாவிற்கோ அவனை நினைத்து உள்ளுக்குள் பெருமையாக இருந்தது. தன்னை மறந்து அவனுக்காக கைத்தட்டியவளைக் கண்டு புன்னகைத்தான் பிரபஞ்சன். அவனது சிரிப்பின் கதிர்வீச்சை தாங்கிக் கொள்ள முடியாதவளோ தனது பார்வையை வேறு புறமாக திருப்பிக் கொண்டாள். மீட்டிங் முடிந்ததும் அனைவரும் பிரபஞ்சனிடம் சென்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர். எல்லாரும் போயாச்சு சாம், வா நாமளும் போய் பிரபா சாரை விஷ் பண்ணிட்டு வந்துடலாம் என்ற ஒலிவியாவிடம், ம் நான் வரல ஒலிவியா, நீ வேணா போய் அவனை விஷ் பண்ணிட்டு வா என்றாள் சம்யுக்தா. அவளை இனி எவ்வளவு வற்புறுத்தினாலும் வரமாட்டாள் என்பது புரிந்ததும் தான் மட்டும் சென்று அவனை வாழ்த்திவிட்டு வந்தாள் ஒலிவியா. அந்த கட்டிடத்தின் பெரிய கண்ணாடி சுவர் வழியே வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவளிடம் நெருங்கிச் சென்ற பிரபஞ்சன் அவளது காதோரம் அவளுக்கு மட்டுமே கேட்கும் குரலில், அன்னைக்கு நான் உன்கிட்ட சொன்னது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது சம்யு, நீ என்னை தேடி வரப்போற நாள் ரொம்ப பக்கத்துல வந்துடுச்சு என்று விட்டு அவள் திரும்பி நோக்கும் முன்பு அங்கிருந்து சென்று விட்டான். அவன் சொன்னதை கேட்டவளின் மனதில் மகிழ்ச்சியா கவலையா என்று வரையறுக்க முடியாத உணர்வு ஒன்று குடியேறி இருந்தது. இறுதியாக பிரபஞ்சனின் கண்டுபிடிப்பை உலகத்திற்கு தெரிவிக்கும் நாளும் வந்தது. ஆல்பா நிறுவனத்தின் பெரிய ஆடிட்டோரியத்திலேயே அந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிறுவனத்தின் காவலாளி முதல் நிர்வாக இயக்குனர் வரை அனைவரும் ஆளுக்கொரு வேலையில் பிஸியாக சுழன்று கொண்டிருந்தனர். காலை பத்து மணியானதும் விருந்தினர்கள், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நிரூபர்கள், விஞ்ஞானிகள், விமர்சகர்கள் என்று ஒவ்வொருவராக வரத் தொடங்கினர். விழா துவங்க இன்னும் ஒரு மணி நேரமே இருந்த நிலையில் அந்நிறுவனத்தின் எம்டி ஸ்டீவன் பதட்டத்துடன் ஆண்ட்ரூஸை தேடி அறக்க பறக்க ஓடி வந்தார். அவரது பதட்டத்தைக் கண்டு என்னவென்று வினவியவரிடம், பாஸ், பிரபஞ்சன் இந்த விழாவை கேன்சல் பண்ண சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட கண்டுபிடிப்புகளை நம்ம கம்பெனி பெயருக்கு எழுதி தர மாட்டேன்னு சொல்றாரு என்று கூறவும் அதிர்ந்து போனார் ஆண்ட்ரூஸ். அடுத்த நிமிடமே பிரபஞ்சனை அவனது அறைக்கு நேரில் சென்று சந்தித்து, என்ன மிஸ்டர் பிரபஞ்சன், ஸ்டீவ் என்கிட்ட எதேதோ சொல்றாரு, நேத்து வர நல்லா தானே இருந்தீங்க, இப்போ திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு என்றார். பிரபஞ்சனோ தனது நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தபடி, நீ என் வாழ்க்கையில தேவையில்லாம நுழைஞ்சு குழப்பம் பண்ற வரைக்கும் எனக்கும் என் சம்யுவுக்கும் கூட எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது ஆண்ட்ரூ. ஆனா என்னைக்கு அந்த லிண்டாவை அனுப்பி என் வாழ்க்கையை நாசம் பண்ணேன்னு தெரிஞ்சதோ அன்னைக்கே உன் பேரு புகழ் எல்லாத்தையும் மொத்தமா குழி தோண்டி புதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் என்று குரலில் கடுமை மேலோங்க, ஆனால் கம்பீரம் சிறிதும் குறையாமல் பேசியவனைக் கண்டு மீண்டும் ஒரு முறை அதிர்ந்து தொண்டை குழிக்குள் எச்சில் விழுங்கியபடி நின்றிருந்தார் அவர்.